ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு தான் போயிட்டுருக்கேன். எதுக்காக போனேன் அப்படின்னா, Pregnancy kit வாங்குறதுக்கு தான் போயிருந்தேன். ஆக்சுவலாக கன்சீவ் ஆனதுலேருந்து இந்த Pregnancy kit நான் வாங்கவே இல்லை. ஸோ நானும் போய் கேட்கவும் இல்லை, வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் டைமும் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து மினிஸ்டர் கையாலே வந்து இந்த Pregnancy kit வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ வந்து அவங்களே வந்து கால் பண்ணி இந்த மாதிரி இன்றைக்கி கொடுக்குறோம் வந்து வாங்கிக்கங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தது வந்து அவங்களே கால் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி போய் இந்த Pregnancy kit வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த முகாமில் வந்து Pregnancy kit மட்டும் இல்லாமல் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய கூட்டமாக இருந்தது. நாங்கள் வாங்கிட்டு டக்குன்னு கிளம்பிட்டோம். Pregnancy கிட்டில் என்னெல்லாம் இருந்தது அப்படின்னா, லைன் டேட்ஸ் வந்து பாக்ஸ் 2 இருந்தது, ப்ரோட்டீன் பவுடர் 2 பாக்ஸ் இருந்தது, அதுக்கப்புறம் ஆவின் நெய் வந்து கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு டவல், நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கப்பு, குட்டி கப்பு கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து டிவார்மிங் டேப்லெட்டு, அதுக்கப்புறம் சத்து டானிக் வந்து 3 கொடுத்துருந்தாங்க. எப்படியோ பேபி பிறக்கிறதுக்கு முன்னாடியே அட்லீஸ்ட் இந்த கிட்டை வாங்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாட்டா, பாய்.